இரவு மீண்டும் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. மியான்மரில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் பல கட்டிடங்கள் உருக்குலைந்துள்ளன. ஏராளமான கோயில்களும் சேதமடைந்துள்ளன. கட்டிட இடிபாடுகளில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 200ஐ எட்டியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நூற்றுக்கணக்கான மக்கள் காயமடைந்துள்ளனர். மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் நடைபெறும் நிலையில் இடிபாடுகளில் சிக்கி 1000 பேர் வரை பலியாகியிருக்கக்கூடும் என அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே மியான்மரில் நேற்று இரவு 11:56 மணியளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இது ரிக்டர் அளவில் 4.2ஆக பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மியான்மரில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தில் பல கட்டிடங்கள் உருக்குலைந்துள்ளன. மத்திய மியான்மரில் கட்டிடம் ஒன்று சீட்டுக்கட்டு போன்று சரிந்து விழுந்த நிலையில் அதை நேரில் பார்த்தவர்கள் பதிவு செய்த பதை பதைக்கும் காட்சிகள் வெளியாகியுள்ளன. இந்த நிலநடுக்கத்தில் புத்தர் கோயிலில் இருந்த கலசம் சரிந்து விழுந்தது. அப்போது அங்கிருந்த பக்தர்கள் கூச்சலிட்டனர்.